மயிலாடுதுறை கூறைநாட்டில் புகழ்பெற்ற ராமர் மடம் என்கின்ற செம்பொன்னீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கூறைநாட்டில் இந்து அறநிலைய ஆட்சித்துறைக்கு சொந்தமான சொர்ணாம்பிகை சமேத செம்பொன் ஈஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. ராமர் மடம் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 18ஆம் தேதி 4 கால யாகசாலை பூஜைகள் துவங்கின. யாகசாலையில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு வேள்விகள் நடைபெற்றன. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை நடைபெற்ற நிலையில் மகா பூர்ணாகதி நடைபெற்றது. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மல்லாரி மேளம் முழங்க யாகசாலையிலிருந்து கோபுர கலசங்களுக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அங்கு வேதியர்கள் மந்திரம் ஓத கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.